வணக்கம். கும்பகோணம் சிட்டி லிமிட்டுக்குள்ளே என்ட்ரானோடனே பெரிய ஒரு லேண்ட்மார்க்காக இருந்தது டொயோட்டா ஷோரூம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். முன்னணி கார் உற்பத்தி மற்றும் விற்பனை நிறுவனமான டொயோட்டாவோட பெரிய ஷோரூமு, சேல்ஸ் அண்ட் சர்வீஸு. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் வேலை பார்க்குறாங்க. வெளியில் பார்த்தீங்கன்னால அதில் வேலை பார்க்குறவங்களோட டூ வீலர் மட்டுமே ஒரு 60-70 டூ வீலருக்கு மேலே நிற்கும். இதுதான் அந்த ஷோரூமு. என்ன ஒன்று, இந்த தேசிய நெடுஞ்சாலை கட்டும்போது பாலத்துக்கு கீழே ஷோரூம் வந்துருச்சு. அதனால் அதோடய லுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நம்ம வந்து உன்னிப்பாக கவனித்தா தான் இந்த ஷோரூமே இப்போ தெரியுது. அதனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா வந்து டொயோட்டா அந்த பிராண்டு பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.